அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS சம்மந்தமாக பல முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இந்த MAWSல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்க, இந்த ரீசெண்டாக இந்த இதில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்க பல்வேறு நம்மகிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. எவ்வளோ நாளுக்குள்ளே ஜாயின் பண்ணலாம், எவ்வளோ நமக்கு லீவ் எப்படி கிடைக்கும் அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, சார் எப்போ அடுத்த கவுன்சிலிங் இவங்க ஆரம்பிப்பாங்க ஒரு கேள்வி, அடுத்த கவுன்சிலிங் இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி, ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணி இவங்க கண்டிப்பாக போஸ்டிங் போடுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி, இல்லை இந்த போஸ்டிங் எல்லாம் அடுத்த எக்ஸாமில் ஆடாகி திரும்ப ஒரு எக்ஸாம் வைப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த 4 கேள்வியை பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட டெய்லி கேட்டு தான் இருக்காங்க. நம்மளும் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம் ஃபோனில் அவங்க நம்மகிட்ட பேசும்போது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க, municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் நிறையா போஸ்டிங் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது. அந்த வேக்கண்ட்டாக உள்ள போஸ்டிங்க்கு தான் இப்போ போஸ்டிங் போட்டிருக்காங்க. போஸ்டிங் போட்டவங்களை பெரும்பாலான பேர் ஜாயின் பண்ணலை. ஓகேங்களா? எல்லாருமே வந்து டிஎன்பிஎஸ்சியில் செலக்ட் ஆகி போயிட்டாங்க. எத்தனை பேர் ஜாயின் பண்ணலை அப்படிங்கிறது MAWS டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்கும் தெரியாது. அப்போ அவங்க ஏற்கனவே வேக்கண்ட்டு காலியாக இருக்குது, அதுக்கு தான் அந்த எக்ஸாம் வச்சாங்க. இந்த கால்ஃபர் பண்ண போஸ்ட்டை விட இன்னும் அதிகமாக வேக்கண்ட் இருக்கதா டிபார்ட்மெண்ட்டை சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது திரும்ப ஒரு எக்ஸாம் வச்சு இந்த போஸ்டிங் எல்லாம் அதில் ஃபில்லப் பண்ணால் கண்டிப்பாக டைம் தான் ஆகும். அதனால் மோஸ்ட்லி இவங்க ரிசர்வ் லிஸ்ட்டை வச்சு தான் வேறு இந்த போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் நீங்கள் யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். ஃபஸ்ட்டு அடுத்த கவுன்சிலிங் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை, நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? மூணாவது என்ன அப்படின்னா, இந்த போஸ்டிங்கெல்லாம் அடுத்த எக்ஸாமுக்கு கொண்டு போவாங்களா அப்படின்னா கிடையாது. ஓகேங்களா? அடுத்த எக்ஸாம் கொண்டு போக மாட்டாங்க. அதனால் யாரும் பயப்படவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லை. அப்போ ரிசர்வ் லிஸ்ட்டுங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து MAWS department கூடிய விரைவில் அவங்களுடைய வெப்சைட்டில் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்படி பப்ளிஷ் பண்ணும்போது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்க போக, போஸ்டிங் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணாதவங்க போக, மீதம் உள்ள ரேங்க் படி டிகிரி வாரியாக டிப்ளமோ வாரியாக அவங்க வந்து என்ன செய்வாங்க, பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்படி பப்ளிஷ் பண்ண பிறகு எவ்வளவு போஸ்ட்டு வந்து வேக்கண்ட்டாக இருக்கோ அவ்வளவு போஸ்ட்டுக்கு அவங்க 1:2 ரேஷியோவிலையோ அல்லது 1:3 ரேஷியோவிலோ கவுன்சிலிங் பழைய மாதிரி கூப்பிடுவாங்க. கவுன்சிலிங் கூப்பிட்டு போஸ்டிங் தேர்வு பண்ண பிறகு அந்த அவங்களுக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து முடிச்சிருவாங்க. இதுதான் வந்து ரியலாக பண்ணணும். அதனால் நீங்கள் யாரும் இதை பற்றி திரும்ப திரும்ப நீங்கள் ஃபீல் பண்ணவும் வேணாம், நீங்கள் ஏன்ட்டையும் கேட்கவும் வேணாம். மீண்டும் மீண்டும் நம்ம இதே நான் பேசணும்னு அவசியம் இல்லை. அப்போ எப்போ சார் போடுவாங்க அப்படின்னா அது டைம் ஆகும். டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 1 மந்த் ஆகலாம், 2 மந்த் ஆகலாம். அது டிபார்ட்மெண்ட்டுடைய ஒர்க்கு, ஈஸியான காரியம் கிடையாது. ஏன்னா ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி குறைந்தபட்சம் 3 மாதம் வரைக்கும் அவங்க ஜாயின் பண்ணலாம், பண்ணாமல் கூட போகலாம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணணுமா சார்? ஆமாம், வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி வெயிட் பண்ணலாம், 3 மாதம் வரையும் என்ன பண்ணலாம், வெயிட் பண்ணலாம். அப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காதவங்க பற்றி கவலை இல்லை, அவங்க ஜாயின் பண்ணலை, நோ ப்ராப்ளம். அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காதவங்க எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு லிஸ்ட்டு அவங்க எடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க டைம் கொடுக்கல, 3 மந்த்ஸ் இருக்குது. அவங்க நாம் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம், நீங்கள் கன்சர்ன் உங்களுக்கு டைம் வேணும்னா நீங்கள் போய் ப்ராப்பராக போய் எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு. ஸோ அப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காத எண்ணிக்கை எவ்வளவு, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு ஜாயின் பண்ணாதவங்க எவ்வளவு அப்படின்னு லிஸ்ட் எடுத்து அவங்க பிசியா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்டியா, எஸ்சிஏவா, பிசி முஸ்லீமா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? அதெல்லாம் பார்த்துட்டு அதில் அவங்க டிப்ளமோவா டிகிரியா அப்படின்னு எடுத்து அவங்க என்ன போஸ்ட்டுக்கு ஜாயின் பண்ணலை, ஏஇயா, ஏஇ பிளானிங்கா, ஜேஇயா, டிஏவா, டிராஃப்ட்ஸ்மேனா, ஜேடிஓவா, அதெல்லாம் பார்க்கணும் இல்லைங்களா? சின்ன வேலை இல்லை, இது பெரிய வேலை. அப்போ என்ன கம்யூனிவல்னு பார்க்கணும், என்ன டிகிரின்னு பார்க்கணும், என்ன போஸ்ட்டில் அவங்க ஜாயின் பண்ணல அதை எடுக்கணும். அதையெல்லாம் எடுத்து அதை அவங்க பிரித்து ஸ்பிளிட்டப் பண்ணி அப்புறம் அவங்க வந்து ரிசர்வ் லிஸ்ட்டில் யாரெல்லாம் எந்தெந்த எண்களில் இவங்க ஜாயின் பண்ணலை அந்த நம்பர்லாம் வந்து ரிசர்வ் லிஸ்ட்டில் ஏற்றாமல் கேன்சல் பண்ணிவிட்டு மீதமுள்ளவங்களை எடுத்து அவங்க பப்ளிஷ் பண்ணி அப்புறம் தான் கவுன்சிலிங் கூப்பிடணும். அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அவசரப்படாதீங்க. என்னடா இன்னும் கூப்பிடலையே கூப்பிடலையேன்னு நமக்கு ஆத்திரம் இருக்கும், வேகம் இருக்கும், ஒத்துக்கிறலாம். ஆனால் நமக்கு நான் வேலைக்கு போகணும் அதை மட்டும்தான் இருக்கும். ஆனால் டிபார்ட்மெண்ட்டில் அப்படி இல்லை, அவங்களுக்கு பல வேலைகள் இருக்கும் இல்லைங்களா? அதனால இருக்குது. ஏற்கனவே இப்போ ஜாயின் பண்ணவங்க அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வந்து அவங்க ஒர்க்கு பார்க்கறதுக்கும் டைம் ஆகும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நமக்கு டெய்லி ஒரு 10 ஃபோன் வருது அப்படின்னா அதில் 5 ஃபோன் வந்து இந்த MAWS பற்றி தான் இருக்கிறாங்க. எப்போ வரும் ரிசர்வ் லிஸ்ட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க நான் சொல்லியாச்சு. ரிசர்வ் லிஸ்ட்னால் என்ன?
இந்த நேம் லிஸ்ட்டில் இருக்கு இல்லைங்களா, அதாவது யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்க போக இந்த எக்ஸாம் எழுதினவங்களில் யாரெல்லாம் காமன் ரேங்க் லிஸ்ட்டில் வந்தாங்களோ அவங்களில் போஸ்டிங் வாங்கினவங்க போக பாக்கி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் ரிசர்வ் லிஸ்ட்டு. ரிசர்வ் லிஸ்ட்லாம் என்ன பண்ணுறது, அடுத்த போஸ்டிங் போடும்போது இவங்களுக்கு போட போகிறாங்க, தான் ரிசர்வ் லிஸ்ட். அப்போ இந்த எக்ஸாமில் யாரெல்லாம் போஸ்டிங் வாங்காமல் காலியாக இருக்காங்களோ அந்த பணியிடத்தை இவங்களை வச்சு அவங்க ஃபில்லப் பண்ண போகிறாங்க. அப்போ ஒவ்வொரு டிப்ளமோவுக்கும் காமன் ரேங்க் லிஸ்ட்டு விட்டாங்க, பிஇக்கும் காமன் ரேங்க் லிஸ்ட்டு விட்டாங்க, சென்ட்ரல் இன்ஸ்பெக்டருக்கும் காமன் ரேங்க் லிஸ்ட் விட்டாங்க. அப்போ டிப்ளமோ அப்புறம் வந்து நம்ம பிஇ, இப்போ டிப்ளமோவும் டிகிரிலையும் இந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டில் போஸ்டிங் வாங்கினவங்க போக வாங்காதவங்க இருக்காங்க இல்லையா, அந்த ரிசர்வ் லிஸ்ட்டில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணலையோ அவங்க எத்தனை போஸ்ட் இருக்கோ அத்தனை போஸ்ட்டை இவங்கள வச்சு ஃபில்லப் பண்ண போகிறாங்க. அது கொஞ்சம் டைம் ஆகும், நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஸோ மீண்டும் மீண்டும் நீங்கள் வந்து கன்சர்ன் அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க என்றைக்கு வந்து முறையாக வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்களோ அப்போ தான் நமக்கு தெரியும். Reserve list degree, reserve list for degree, reserve list for diploma அப்படின்னு அவங்க வெளியிட்டால் தான் நமக்கு தெரியும் யார் யாருக்கு எத்தனை பேர் இருக்காங்க, அது ஒன்று. அப்புறம் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது ஒவ்வொரு இதுலேயும் அப்படின்னு அவங்க பப்ளிஷ் பண்ணால் நமக்கு தெரியும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எந்த அப்டேட்னாலும் நமக்கு வந்துச்சுன்னா அஃபீஷியலாக நம்ம அப்டேட் பண்ணலாம். சும்மா பேசுனதே பேசி போட்டதே போடணும் நமக்கு ஒன்றும் அவசியம் கிடையாதுங்கிறது தான் நம்மளுடைய இது. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்கள். டவுட்னா என்கிட்ட கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.